ஹாய் மக்களே வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம் இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது இரண்டாம் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினான்கு சேகோ முதல் விலை மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று இரண்டாம் விலை மூவாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட் ஸ்டார்ச் இரண்டாயிரத்தி இருநூறில் மூன்று லாட் இரண்டாயிரத்து நூறில் இருபத்தி ஓரு லாட் இரண்டாயிரத்தில் நோ சேல்ஸ் சேகோ மூன்றாயிரத்தி இருநூறில் ஒரு லாட் மூன்றாயிரத்து நூறில் பதினேழு லாட் மூன்றாயிரத்தில் எட்டு லாட் தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை மாத்தூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தி ஐந்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை சேலம் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை மல்லூர் பாயிண்ட் ரேட் வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பது கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது முள்ளுவாடி இருநூற்றி பத்து இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை